எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காட்சி ரொம்ப வேதனை அளிக்கக்கூடியது. என் பேர் சந்தானம், மூத்த சமூக ஆர்வலர். 50 ஆண்டுகளுக்கும் மேலாக குரோம்பேட் பகுதியில் மக்களுடைய அடிப்படை வசதிகளுக்காக போராடி வருபவன் நான். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. பல்லாவரம் ஏரி. பல்லாவரம் ஏரியினுடைய சரித்திரம் என்னன்னா, பெரிய ஏரியா இருந்தது, நடுவில் ரோடு போட்டாங்க. ரோடு போடும்போது அந்த ஏரி பிரிஞ்சு போச்சு. இதுவே கண்டிக்கத்தக்கது. ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாத ஒரு நீர்நிலைய நிலையில ரோடை போட்டு நாசம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்னடானா, ரோடை போட்டுட்டு அது துரைப்பாக்கம் பல்லாவரம் ரோடு பேரு, ரேடியல் ரோடுன்னு 200 அடி. இந்த 200 அடியில ஏராளமான ஷாப்பும் மாலும் அது எல்லாம் வந்துச்சு. இது வேதனை அளிக்கக்கூடியதா இருந்தாலும் இது வந்து வளர்ச்சின்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு நீர்நிலையை கெடுப்பதற்கு என்னென்ன உண்டோ அத்தனையும் அந்த ரேடியல் ரோடுல நடக்குது. அதுல ஒண்ணுதான் நீங்க பாக்குற காட்சி. சமீபத்துல ஒரு மாசத்துக்கு முன்னால, ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னால எக்ஸனாரா அமைப்பு அந்த ஏரியை சுத்தம் பண்ணாங்க. ஒரு விழா கூட வச்சாங்க, நான் கலந்துக்கிட்டேன். அப்போ அந்த ஆகாய தாமரை எல்லாம் எடுத்து அது உள்ள கழிவுகள்லாம் அகற்றி எல்லாம் பண்ணாங்க, நல்லா இருந்தது. சரி, ஒரு விமோச்சனம் கிடைச்சிருச்சுன்னு ஒரு சந்தோஷப்பட்டோம். ஆனா இன்னைக்கு என்ன பாக்குறாங்கன்னா, அங்க சுவர் வேற கட்டிட்டாங்க, ரீட்டைனிங் வால். ஒரு ரீட்டைனிங் வால் கட்டிட்டாங்க. அந்த ரீட்டைனிங் வால் கட்டுனதுனால ஒரு குழியா ஆகி போச்சு அந்த இடம். அந்த குழியை நிரப்ப மண் அடிச்சிருக்காங்க நெடுஞ்சாலைத்துறை. அந்த என்ன மண் அடிச்சிருக்காங்கன்னா நல்ல மண் இல்லை, ஒரு மோசமான கழிவுகள் அடர்த்தியாக இருக்கின்ற ஒரு மண்ணை கொண்டு போய் கொட்டி அதை நாச என்ன ஆகுங்க, மழையில அந்த கழிவுகள்ல லெதர்லாம் இருக்குது. அது வந்து கண்ண கரையில மண் ஆகி அதுல நிறைய விஷத்தன்மை கொண்டதுன்னு நினைக்கிறேன். அவ்வளவு மழையில ஊற்றி இறங்கி அந்த ஏரியை கெடுத்துருச்சு. அந்த நிறத்தை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அவ்வளவு மோசமாக தண்ணியை நாசம் பண்ணிட்டாங்க. இனிமே மீன் கூட வராதாங்க. அது போராத குறைக்கு எதிர் சைட்ல எவனோ மெடிக்கல் வேஸ்ட் வந்து ஒரு 3 லோடு ஒரு கொட்டிட்டான். அதுல சிரஞ்சி கிரஞ்சி அது இது சானிடைசர் இதெல்லாம் வந்து எல்லாம் இருக்குதுங்க. இதை யாரும் கண்டிக்கிறதுக்கோ கேட்கறதுக்கோ நாதி இல்லை. இன்னைக்கு சர்ப்ரைசிங்கா இந்த காட்சியை எடுக்கும்போது நம்ம போட்டோகிராஃபர் பார்த்தாருன்னா ரொம்ப வேதனை அளிக்கக்கூடியது. அங்க பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு அபிஷியல்ஸ் எல்லாம் வராங்க, கார்பரேஷன் அவங்களும் பார்த்துருக்காங்க. ஒவ்வொருத்தரையும் வந்து பார்த்து என்ன பண்றாங்க, நிரந்தர தீர்வு வேண்டாமா? கழிவு நீரை விடுறான், கண்ட குப்பையை போடுறாங்க, இதெல்லாம் கேள்வி முறையற்ற தங்கு தடையின்றி இதெல்லாம் நடக்குது. நமக்கெல்லாம் வேதனை அளிக்குது. இந்த ஏரிக்காக நீர்நிலைக்காக மக்கள் விழிப்புணர்வு சங்கம் தொடர்ந்து போராடி வருகிறது. அரசு சமீபத்தில் சொல்லியிருக்கான், நீர்நிலைகள்லாம் காப்பாற்ற போறோம், பல கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கோம், அது நீர்நிலையை சரி பண்ண போறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த காட்சியை பார்த்து அவங்கள வந்து தண்டனை, தூக்கு தண்டனை கூட கொடுக்கலாம். அந்த ஏரியை நாசம் பண்ற, மண்ணை கொட்டி நாசம் பண்ணவன், அந்த கழிவு இந்த மெடிக்கல் வேஸ்ட்டை கொட்டி நாசம் பண்ணவன், இவங்களுக்கு தூக்கு தண்டனை கூட கொடுத்தாலும் ஆச்சரியப்படக்கூடாது, பண்ணக்கூடாது, பண்ணணும். நம்ம அந்த ஏரி பகுதியில ஏற்படுத்தியிருக்காங்க. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். கண்டிக்கிறதோட இல்ல, அரசு துணிந்து நல்ல நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். நான் இறுதியாக என்ன சொல்றேன்னா, நான் வேடிக்கையா சொல்றேன்னு நினைக்கிறேன், சீரியஸாவே சொல்றேன். நாங்க நீர்நிலை ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள், இந்த நீர்நிலைகளை காப்பாற்றுவதற்காக தொடர்ந்து போராடி வருகிறோம். ஆனா எங்களுக்கு ஒரு அலுப்பு வந்துடுச்சு. என்னதான் போராடினா கூட தொடர்ந்து இந்த மாதிரி இழி செயல்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. அரசு வேடிக்கை பார்க்குது. தண்டத்துக்கு PWD WRD நீர்நிலை பாதுகாப்புன்னு வச்சிருக்காங்க. தண்டம், அது ஒரு தண்டம். PWD தண்டம்ன்றது மட்டும் இல்ல, நெடுஞ்சாலைத்துறை அதுக்கு மேல. இப்படி கார்பரேஷன் நம்ம சொல்லி தேவையில்லை. அதனால இவங்க கவர்மெண்ட் இதெல்லாம் வேடிக்கை பார்க்குது. ஒரு புறம் கவர்மெண்ட் நீர்நிலைகளை பாதுகாக்குங்கன்னு சொல்லுது, அவங்களுக்கெல்லாம் விருது தரேன்லாம் சொல்லியிருக்காங்க சமீபத்துல. என்ன லட்சணத்துல இருக்குதுன்னு பாருங்க. எங்களுக்கு இனிமே இனி பொறுப்பதில்லை. அதனால அதை மண்ணை கொட்டி துத்துட்டு பண்ணிட்டீங்களான்னா, ஒரேடியா பண்ணிட்டீங்களான்னா எங்களையும் சேர்த்து போச்சிடுங்க. நாங்க சமூக ஆர்வலர்கள் இனிமே நாங்க வரமாட்டோம். அரசு சொல்லணும், நீங்க போராட வேண்டிய அவசியம் இல்லை, நாங்க ஏரியெல்லாம் துத்துடுறோம் அப்படின்னு சொல்லுங்க. நாங்க இனிமே எங்களுடைய போராட்டத்தை அணுகுமுறையை நாங்க நிறுத்திப்போம். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். நான் வெறுப்புல சொல்லல, உண்மையாவே சொல்றேன். இனி போராடுவதற்கு சக்தி இல்லை.